ரொம்ப சுலபமான முறையில் ரேஷன் அரிசி வச்சு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரில் தேங்காய் சேர்த்திட்டு கடுகு போட்டு பொரிஞ்சு விட்டு இதில் சீரகம், சோம்பு, பட்டை கொஞ்சமாக சேர்த்தி நல்லா பொரிஞ்சு விட்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்திட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா கீரி சேர்த்தி வதக்கிக்கணும். வதக்கும் போது இதில் பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்திட்டு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு இதில் தக்காளி ஆறுலேருந்து ஏழு தக்காளி சேர்த்திட்டு கட் பண்ணி சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா கொலைய வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதக்கினோடனே இதில் சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இதோட ஊற வச்ச ரேஷன் அரிசியை நல்லா கழுவி சேர்த்திட்டு தேவையான அளவு இதுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கலக்கலான சுவையில் ரேஷன் அரிசியில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சுவையில் செஞ்சு பாருங்கள்.